சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியினால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். சற்றேறக்குறைய ஒரு வருடம் 15 நாட்கள் அந்த இடத்துல இருந்து குரு பகவான் அனுகிரகத்தை தருகிறார். மிதுன ராசியில இருக்கிறாரு. அதாவது எதுவரை இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 மே மாதம் 26ஆம் தேதி வரை அந்த இடத்துல உட்கார்ந்து அனுகிரகத்தை பண்ணுறாரு. ஆக இந்த ஒரு வருட காலம் நம்ம ராசிக்கு அவர் எப்படி பலன்களை வழங்குறாரு, அதே போல் எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும், எதிலெல்லாம் நமக்கு ஒரு முன்னேற்றமான விஷயங்கள் நடைபெறவிருக்கின்றது அப்படிங்கிறதையும், அதே போல் எந்த சுவாமியை நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும், நமக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் வெகுவாக குறையும் அப்படிங்கிறதையும் பார்ப்போங்க. நவகிரகத்தில் குரு பகவானுக்குன்னு தனித்துவமான அங்கீகாரங்கள் நிறைய இருக்குது. அந்த வகையில் இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு என்ன விஷயத்தை நன்மைகளை தருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். வம்ச அபிவிருத்தி. இந்த உலகங்கிறது சூரியனும் சந்திரனும் இந்த பூமிக்கு எத்தனை காலம் ஒளியை தந்து கொண்டு இருக்காங்களோ அத்தனை காலம் இந்த பூமியினுடைய இயக்கம் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய பெரிய ஆன்றோர்களினுடைய கூற்றாகவும் ஞானிகளினுடைய கூற்றாகவும் இருக்கு. இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூமி இயங்கி கொண்டு இருக்கும் வரையில நம்மளுடைய ரத்த சம்பந்தமான உறவுகள், நம்மளுடைய குழந்தைங்க, பையன், பேரன், அவங்களுடைய சந்ததி, அவர்களோட சந்ததி, அவர்களோட சந்ததி, எப்போதுமாக நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்திலே ஜீவித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமான ஒரு ஆசையாக இருக்கு இல்லைங்களா? இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு புல், பூண்டு, மிருகம், பல் விருகம், பறவை, பாம்பு, பட்சிகள், இது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகள். சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் சொல்றாரு, புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடியதான ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லது நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை.
அந்த ஆசையை அனுகிரகத்தை நமக்கு பூர்த்தி செய்யக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் அனுகிரகம் இருந்தால்தான் நம்மளுடைய ஜெனரேஷன், ஒரு ஜெனரேஷன், நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன் அப்படின்னு நம்மளுடைய சந்ததிகள் அபிவிருத்தி ஆக முடியும். அதனால அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர். ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒவ்வொரு இடத்துலையும் இந்தந்த பகுதியில்தான் இந்தந்த ரூம் இருக்க வேண்டும், இந்தந்த அறைகள் இருக்க வேண்டும், சமையற்கட்டு இருக்க வேண்டும், இந்த இடத்துல படுக்கை அறை இருக்கணும், இந்த இடத்துல கூடம் இருக்க வேண்டும், இந்த இடத்துல நீர் தேக்கம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்ணயம் இருக்கு. இதற்கு வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு பேர். இந்த நிர்ணயத்திற்கு மாறாக சில விஷயங்கள், ஜலத்தின் ஓட்டம் மேற்பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதியை நோக்கி வருது அப்படின்னா அந்த மேல் பகுதியாக இருக்கக்கூடியது நைருத்தி மூலையாக இருக்க வேண்டும், கீழ்ப்பகுதியாக இருப்பது ஈசான பாகமாக இருக்க வேண்டும், அக்னி பாகத்திலே சமையல் கட்டு இருக்க வேண்டும், நைருத்தி பாகத்திலே இது மாதிரி படுக்கை அறை இருக்க வேண்டும், அல்லது அந்த இடத்துல முக்கியமாக நம்ம முக்கிய கஜானாக்களை அங்கே வைக்க வேண்டும். இது மாதிரியான சில விஷயங்கள் நிர்ணயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான நிர்ணயத்திலிருந்து அது மாறி இருக்கும் போது அதற்கு என்ன ஆகுதுன்னா வாஸ்து தோஷங்கள் அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. இந்த வாஸ்து தோஷத்துக்கெல்லாம் யாரு காரணகர்த்தா அப்படின்னா ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா வாஸ்துவுக்கெல்லாம் யார் காரணகர்த்தா, யார் அதிபதியோ வாஸ்து பிரம்மாவோ அவர் தான் இந்த ப்ரஹஸ்பதியினுடைய காரக தெய்வம். அதனால ஒரு வீட்டுல வாஸ்து தோஷம் இருக்கு, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதக ரீதியாக குரு பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரோ அதை வச்சுதான் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து நிர்ணயம் எப்படி இருக்கு, அதை எந்த செஞ்சா அதை சரி பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்க முடியுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் வாஸ்து சம்பந்தப்பட்டமான சில முக்கிய விஷயங்களுக்கும் ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறாரு. அதுபோல குருவினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய விஷயங்களை தரக்கூடியது. குழந்தைகளுக்கு ஆடல், அப்புறம் பாடல், சங்கீதம், வாத்திய கருவிகளை இசைக்கிறது, ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய ஆளாக வர்றது, ஜிம்னாஸ்டிக்ஸு, அத்லெட்டிக்ஸு, அதே மாதிரி ஒரு பெரிய சாம்பியனாக வர்றது, கோல்டு மெடல் வாங்குவது, அது மாதிரி ஒரு பெரிய போட்டியிலெல்லாம் வெற்றி பெறுவதற்கு எல்லாத்துக்குமே குரு பகவானினுடைய அனுகிரகம் வேண்டும். ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னாலும் அதற்கு ஜாதக ரீதியாக குரு பகவானினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இருந்தால்தான் அது முடியும். ஆக அந்த குரு பகவான் ரொம்ப முக்கியமான காரணகர்த்தா. அவருடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்குதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். இந்த குரு பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கடக ராசிக்கு இந்த குரு பயிற்சினால உங்களுக்கு எப்படியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க.
உங்களுக்கு முதல்ல பார்க்கும்போது குரு பகவான் 11ஆம் பாவத்தில் இருந்தார், லாபஸ்தானத்தில் இருந்தாருங்க. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுத்தாரு. இப்போ லாபஸ்தானத்தில் இருந்து 12ஆம் பாவத்துக்கு வராரு. இப்போ குரு பகவான் 12ஆம் பாவத்தில் மறைஞ்சிருக்காரு. ஏன் சாமி பயமுறுத்துறீங்க, 12ல் குரு மறையிறாரு அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஆல்ரெடி வேற உங்களுக்கு ஒரு பயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடியே வந்து சனி பகவான் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, இதுவே எங்களை கொஞ்சம் படாத பாடுபட்டுன்னு இருக்கோம், இதில் மேற்கொண்டு வேற இப்போ குரு வேற மறையிறாரா அப்படிங்கிற உங்களுக்கு அச்சம் தேவையற்றது. இதனால் என்னென்ன விஷயங்கள் நன்மைகள், இதில் எதில் கவனம் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். முதல் விஷயம் இந்த குருவினுடைய பார்வை. அந்த குரு பார்வை எந்த இடத்துல இருந்தாலும் கூட அந்த குருவினுடைய பார்வை வந்து நன்மையை மட்டுமே செய்யக்கூடியது. அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட 12ஆம் பாவத்தில் குரு மறைஞ்சாலும் கூட அவரினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை தருதுங்க. அவருடைய சமசப்தம பார்வை உங்களுக்கு ரொம்ப விசேஷமானது. கடகராசிக்காரங்களுக்கு 6ஆம் பாவத்தை பார்க்குறாரு அவருடைய சமசப்தம பார்வை. இது எல்லா கிரகத்திற்கும் இருக்கக்கூடியது சமசப்தம பார்வை. அந்த சமசப்தம பார்வையினால கடகராசி ஆகிய உங்களோட 6ஆம் பாவத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? அதனால கடன் சுமை குறையும். ஏதாவது கடன் இருக்கு, அதீதமான கடன் இருக்கு, ரொம்ப மீள முடியாத கடன் இருக்கு, அல்லது வந்து இதை வந்து மீளவே முடியவே இல்லை, வட்டி மேலே வட்டி கட்டிக்கிட்டே இருக்கும், எப்போதான் இதுலேருந்து மீளுவோன்னு தெரியாதபடியான கடனாக இருக்குது, எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, இப்போது அந்த குரு பகவான் உங்களோட 12ஆம் பாவத்தில் வந்து அமரக்கூடிய காலம், அதுபோல் 6ஆம் பாவத்தை பார்வை பார்க்கின்ற காலம். அதனால் கடன் சுமை குறைய போதுங்க. கடனை அப்படியே தவிடுபடி பண்ண போகிறார் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, குரு பகவான் அவருடைய விசேஷ பார்வைகள் 2. ஒன்று 5ஆம் பாவத்தை பார்ப்பாரு, அதே போல 7ஆம் பாவத்திலிருந்து 2ஆம் பாவமாக இருக்கக்கூடிய 9ஆம் பாவத்தை பார்ப்பார். அப்ப பார்த்தீங்க அப்படின்னா 5, 9 விசேஷ பார்வையாக அமையுது கடகராசிக்கு. அப்போ கடகராசிக்கு அது என்றாம் இடமாக வருது அப்படின்னா 4ஆம் இடமாக வருதுங்க. இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது வீடு, அம்மா, படிப்பு, இது மாதிரி வந்து வாகனம், வசதி, வாய்ப்புகள், இதையெல்லாம் தரக்கூடியது 4ஆம் பாவம். இந்த மாத்ருஸ்தானத்தை அந்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு ஏற்பட போகுதுங்க. ஏதாவது உங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது மனஸ்தாபம் இருந்து வந்ததுன்னா கண்டிப்பாக களையப்படும். அது மட்டுமல்ல, வீடு சம்பந்தமான புதிய ஒரு உபகரண பொருட்கள், வாகனங்கள் வாங்கிறது, வீடு உபகரண பொருட்கள் வாங்கிறது, இது மாதிரியான சில விஷயங்களும் இந்த காலத்துல நடைபெற போகுதுங்க. அப்புறம் குரு பகவான் அவர் 9ஆம் பாவ பார்வையாக உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் கடகராசிக்கு, இல்லைங்களா? அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது ஆயுளை தரக்கூடிய ஆயுள் ஸ்தானம். அது மட்டும் இல்லை, அதற்கு கஷ்டத்தை தரக்கூடிய ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேர். அதனால அந்த இடத்தை பார்க்கறாரு. அந்த இடத்துல ஆல்ரெடி யார் இருக்கார் அப்படின்னா சனி பகவான் இருக்கார். இதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க. என்னன்னா, சனி பகவானினால் ஏற்படக்கூடிய பலவிதமான உபாதைகளை இந்த குருவினுடைய பார்வை, அஷ்டம பார்வை, அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்ற பார்வையினாலே எல்லாமே நிவர்த்தியாகும். அதனால கண்டிப்பாக அந்த அஷ்டம சனியினுடைய வீரியங்கள் உங்களுக்கு குறையும். அதனால நன்மைகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. அதனால இந்த காலம் அப்படிங்கிறது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது உங்களுக்கு கடகராசிக்கு. அப்புறம் எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, 12ஆம் பாவத்துல குரு வரார் இல்லைங்களா? அதனால தேவையற்ற செலவுகளை குறைக்கணுங்க. ஒரு செலவு செய்கிறீங்களா, ஒன்றுக்கு 2 முறை அல்ல, 3 முறை அல்ல, 4 முறை யோசிங்க. 4 முறை யோசிச்சுட்டு இந்த செலவு செய்வோம் அப்படின்னு முடிவெடுங்க. தேவையற்ற செலவுகள் எடுத்தோம் கவுத்தோம், இதை பார்க்குறதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம், இதை ட்ரை பண்ணி பார்ப்போம், இதை வச்சுப்போம் அப்படின்னு நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரயோஜனமற்ற செலவுகளாகவோ அல்லது உங்களுக்கு தேவையற்ற இன்னும் மேலும் பல செலவுகளையோ ஏற்படுத்தி விட்டுடும். அதனால செலவுகளை குறைச்சு கொள்ளுங்க ஒன்று. அடுத்ததாக முதலீடுகள் செய்யும் போது ஏதோ ஒரு விஷயமா இடம் வாங்குறீங்க, அல்லது ஏதோ ஒரு கார் வாங்குறீங்க, ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்க. அந்த பொருள் வாங்குவதற்கு முன்பாக அதனுடைய தரம் எப்படி இருக்கு, அது எப்படியான விஷயங்கள் வேலை செய்யும், அது எப்படி நமக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சுட்டு வாங்குங்க. அதனால உபகரண பொருட்கள் வாங்குறதுலையோ வேற ஏதோ வாகனத்திலையோ பழுது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுலேயும் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லைங்க, கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியாக குரு இருப்பாருங்க. இந்த 6ஆம் அதிபதி 12ஆம் பாவத்துல மறைவது நல்லது. அது ஏன்னா சொல்லுவாங்கன்னா, கட்டவன் கெட்டிடில் கெட்டிலும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிட ரீதியாக. அப்படியான ஒரு ராஜயோக அமைப்பையும் இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்குது. அதையும் நீங்கள் அனுபவிக்கணும், பரிபூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் அத்துணை நவ கிரகங்களுக்கும் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விபரீத ராஜயோகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு வேலை செய்யும். இப்படியாக இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்பட்டக்கூடிய அந்த பலன்களை விரிவாக பார்த்தோங்க. இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான வீடியோஸ். இந்த சேனலுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்கு இந்த பெல் பட்டனை அமுக்குங்க. அடியனுடன் உங்களுடைய ஜாதகம் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலம் எளிய முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நம.